இப்போ காவல்துறைன்னு நீங்கள் சொன்னதுனால அந்த காவல்துறையிலேருந்து அடுத்த செய்தி என்னென்னா, இது நடந்திருக்கிறது கன்னியாகுமரியில். சமூக வலைத்தளங்களில் பெண்ணை பற்றி நான் சில ஃபோட்டோஸ் அவர் போட்டிருக்காரு அப்படின்னு சொல்லி ஒரு பையன், ஜெய்ட்லி, சாதிக் ஜெய்ட்லி அப்படிங்கிற ஒரு பையன், பேரை பார்த்தா உங்களுக்கு இதாக இருங்க, ஒரு கிறிஸ்துவ இவங்க சார்ந்தவங்க, அவன் ஜெய்ட்லி.
அட்லிங்கிற மாதிரி ஜெட்லி.
அவனை வந்து கைது செய்வதற்காக, விசாரணை செய்வதற்காக போலீஸ் போகிறாங்க. அதை வந்து சின்ன பையனை வந்து அரெஸ்ட் பண்ண வராங்களேன்னு ஒரு பதற்றத்தில் அங்கே இருக்கக்கூடிய வயசான அம்மா அவங்க வந்து தடுத்திருக்காங்க. அந்த வயசான ஒரு பாட்டி அவங்கள பிடிச்சி தள்ளினதில் அவன் கீழே விழுந்து இறந்து விட்டதாக அந்த குடும்பத்தினர் சொல்கிறாங்க. அதனால் நாங்கள் அந்த பாடியை வாங்க மாட்டோம் அப்படின்னு குடும்பத்தினர் சொல்லும் பொழுது பஞ்சாயத்துக்கு பங்கு தந்தை வருகிறார். அவர் என்ன சொல்கிறாருன்னா, இப்படியெல்லாம் இருந்தாங்கன்னா பிரச்சனை ஏற்படும், நீங்கள் பாடியை வாங்கிக்கோங்க, அவங்க போஸ்ட்மார்ட்டத்துக்கு உங்களுக்கு வர சொல்கிறாங்க, பாடியை வாங்கிட்டு போக வேண்டியது தானே, அப்படி இல்லைன்னா அந்த பையனை நாளைக்கு என்ன பண்ணுவாங்கன்னு தெரியல, போலீஸ் பற்றி தெரியுமில்ல, அந்த கன்னியாகுமரி பாஷையில் அவர் பேசுகிறாரு, என்ன பண்ணுவாங்கன்னு தெரியுமில்ல, என்னைக்கோ நடந்த கேஸெல்லாம் இப்போ எடுத்து அவனை வந்து அப்புறம் வெளியிலேயே அவன் வர முடியாது அப்படின்னு மிரட்டுறாரு. அவங்க என்ன இறந்து போயிருக்காங்க, இதை கூட வந்து சர்ச்சிலேருந்து வந்து இப்போ யாரும் பார்க்கல, ஆனால் அந்த போலீஸ்க்காக பஞ்சாயத்து பண்ண வரீங்களே அப்படின்னு அந்த ஃபோனை வந்து இது பண்ணுறாரு. உங்களுக்கு நாங்கள் பேக் பண்ண மாட்டோம் அப்படின்னு ஒரு விதமான மிரட்டல் சொல்கிறாரு. அப்படிங்கிறப்ப இந்த அட்மினிஸ்ட்ரேஷனே கிறிஸ்தவர்கள் அந்த பாதிரிகள் கையில் தான் இருக்குன்னு மீண்டும் ஒரு மாதிரி ப்ரூவ் ஆனது மாதிரி இருக்குது. நீங்கள் இந்த செய்தியை எப்படி பார்க்குறீங்க?
அதுல உங்களுக்கு என்ன டவுட்டு? என்னை விட இன்னும் நாகர்கோவில் உங்களுக்கு இன்னும் நல்லா தெரியும். பிஷப் ஹவுஸ் எவ்வளவு ஸ்ட்ராங்கு, அதை அரசியல் ரீதியா எவ்வளவு நரித்தந்திரங்கள்ல அந்த பிஷப் ஹவுஸ் ஈடுபடுங்கிறது என்னை விட இன்னும் மிகச்சிறப்பா உங்களுக்கு தெரியும். இருந்தாலும் நீங்க நேயர்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக கேட்குறீங்க. கன்னியாகுமரி மாவட்டத்துல இந்திய தேசிய சட்டம் அங்க பொருந்துமா, தமிழ்நாடு காவல்துறையோட சட்டம் பொருந்துமா அப்படிங்கிற அளவுல தான் இந்த பிஷப் ஹவுஸோட செயல்பாடுகள் இருக்கும். அவங்கள மீறி நீங்க எதுவுமே செய்ய முடியாது. அவங்க அரசியல் ரீதியாகவும் சரி, சமுதாய ரீதியாகவும் சரி, ஜாதி ரீதியாகவும் சரி,
கலெக்டரோ எஸ்பியோ வந்து பதவி ஏற்ற உடனே நேராக அங்கே தான்
பிஷப் ஹவுஸ்ல வந்து பார்க்கணும். நீங்க காஞ்சிபுரத்துல சங்கராச்சாரியார் இருக்காரு, டிஜிபி பொறுப்பேற்றோடனே சென்னையில வந்திருக்கிற சங்கராச்சாரியாரோ இல்லை இதுல இருக்கிறவங்களையோ இல்ல மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி அடிகளாரையோ இல்ல தருமபுரம் ஆதீனத்தையோ அந்த மாவட்ட எஸ்பியோ மாவட்ட கலெக்டரோ போய் பார்க்கறாங்களா? கிடையாது. ஆனா
குறுக்க எதையும் சொல்ல வேண்டியதாக இருக்குது. 2-3 நாளுக்கு முன்னால் ஒரு வீடியோ வந்தது, ப்ரெஸ் மீட்டு. என்னென்னா, தூத்துக்குடி பனிமய மாதா அந்த இது பாவமாக பக்கத்தில் ஒரு பிளாஸ்டிக் சேரில் கீதா ஜீவன் அமைச்சர், அப்புறம் அங்கே இருக்கக்கூடிய எஸ்பிலாம் பாவமாக உட்காந்துருந்தாங்க. அவர் பிரதானமான இருக்கையில் அந்த பிஷப் உட்காந்து
சிம்மாசனத்துல அவரு வெல்வெட் சேர்ல, அதை வந்து மேட்டிமைத்தனம். இதே நீங்க வந்து இயல்பா தரையில உட்கார்றதுங்கிறது இயல்பு.
அதை வந்து சுப்பிரமணிய சாமிக்கு என்ன மாதிரி கால் பிரச்சனை, அந்த ஆள் உட்கார்ந்தோன்னு பார்த்தாயா பார்ப்பானுக்கு சேர், இளையராஜா எங்கே குந்தி இருக்கான், பொன் ராதாகிருஷ்ணன் எங்கே இருக்கின்றான், இப்படின்லாம் பேசக்கூடியவங்க இந்த வெல்வெட் சேரை பத்தி பேச மாட்டாங்க. கீதா ஜீவனுக்கும் பிளாஸ்டிக் சேர் இருக்கிறத பத்தி பேச மாட்டாங்க. கன்னியாகுமரியில மாவட்டத்தில் இருக்கக்கூடிய எஸ்பிஓ கலெக்டரோ பிஷப் ஹவுஸ் போய் அங்க அவங்கள்ட்ட ஆசீர்வாதம் பெற்று ஞானஸ்நான அறிவுரை வாங்கினா தான் அந்த மாவட்டத்திலேயே அவங்க இயங்க முடியுங்கிறது மக்கள் புரிஞ்சுக்கணும். ஏன்னா கன்னியாகுமரி மாவட்டத்தை கன்னிமேரி மாவட்டமா அறிவிக்கணும்னு சொல்லியே ஒரு மிகப்பெரிய போஸ்ட் கார்டில் போடுவாங்க கன்னிமேரி மாவட்டம்னு. அதுக்கப்புறம் தான் தான்லிங்க நாடாரும் வீரத்துறவி ராமகோபாலனும் களத்தில் இறங்கி போராடி பொன் ராதாகிருஷ்ணன் இளைஞனாக இருந்த காலத்தில் ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுத்து அதுக்கப்புறம் தான் அது கைவிடப்பட்டது. ஆனால் அந்த நிகழ்வுகள் இன்று வரை அப்படியே தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றது. கன்னியாகுமரி மாவட்டத்துல மதவெறியின் உச்சத்துல, நீ பிஜேபியில இருக்க அதனால அவங்கள பார்த்து மதவெறின்னு சொல்லுவ. அந்த தொகுதிக்கு எவன் நல்லது செஞ்சாலும் அவனை கொண்டாட வேண்டியது அந்த மக்களுடைய பொறுப்பு. அப்பதான் நாளைக்கு இன்னொருத்த வந்து நல்லது செய்வான். பொன் ராதாகிருஷ்ணன் மத அடிப்படையில தோக்கடிச்சது இந்துக்களா கிறிஸ்துவர்களா? அப்ப மதவெறியன் யாரு? மதவெறியனா நீங்க இருந்துகிட்டு, மதவெறியனா பிஷப் ஹவுஸ்க்கு இருந்து கலெக்டரையும் எஸ்பியும் வர வச்சு பார்த்துட்டு பாரத மாதாவை கிருமின்னு விமர்சிச்சுட்டு ஒருத்தன் ஒரு கிழவி செத்து போயிருக்காங்க, உங்க சர்ச்சில் இருக்கக்கூடிய அந்த அதுக்கு பங்கு தந்தை ஷேர் ஃபாதர் வேற இவரு. ஆனா இந்த ஷேர் ஃபாதர் என்ன சொல்றாரு? எல்லாம் சிரிக்காதீங்க. அந்த ஷேர் ஃபாதர் என்ன சொல்றாரு? இல்ல இல்ல நாளைக்கு பிரச்சனை வேற மாதிரி போயிடும். நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, பிறப்புலேருந்து இறப்பு வரைக்கும் அது இஸ்லாமிய சமுதாயம் இருந்தாலும் சரி, கிறிஸ்துவ சமுதாயம் இருந்தாலும் சரி, இஸ்லாமிய சமுதாயம் அந்த ஜமாத்தோட இருக்கு, கிறிஸ்துவ சமுதாயம் அந்த church அந்த
Church pastor bishop
இதை ஒட்டி இருக்கா, அவங்களுடைய அந்த சர்ச்சையுடைய கட்டமைப்புக்குள்ள இருக்கு. ஆனா நமக்கு பிறந்தா போய் ரெஜிஸ்டர் பண்ணு, பள்ளிக்கூடம் சேர்க்கணுமா சர்டிஃபிகேட்டை வாங்கிட்டு போய் பள்ளிக்கூடத்துல சேரு, கல்யாணம் பண்றியா கல்யாணம் பண்ணிட்டு வந்து ரெஜிஸ்டர் பண்ணிக்க, கடைசியில் நீ செத்து போறியா death certificate வாங்கி, இது எல்லாமே அரசாங்கத்தோட நம்ம தொடர்பு போறோம்.
death certificate
ஆனா இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் ஜமாத்தும் சர்ச்சும் அவங்கள கண்ட்ரோல் பண்றதுனால அந்த மதங்கள்ல மறுமலர்ச்சியே வர முடியாத அளவுக்கு கெட்டி தட்டி போயிருக்கு. இவங்க இதுல சொல்லணும்னாக்க இந்த பயலுவ கெட்டிப்பட்டு இருக்கிறது, அந்த படிமுறைகள்ல கெட்டிப்பட்டு இருக்கு இந்த பயலுவ சொல்ற மாதிரி.
கெட்டிப்பட்டு இருக்கிறது.
இவங்களை மீறி எப்படி செயல்பட முடியும் அப்படிங்கும்போதுதான் அதுல முக்கியமான விஷயத்தை நீங்க பாத்தீங்கன்னா, நடந்த சம்பவத்தை பாத்தீங்கன்னா, அந்த பையன் 22 வயசு என்னமோ ஆகுது. அவன் ஒரு லேடியை லவ் பண்றான். அந்த லேடி என்ன சொல்லுது, எனக்கு 23 வயசு தான் ஆகுதுங்குது. அதோட இல்லாம எனக்கு கல்யாணம் ஆகலைன்னு வேற சொல்லியிருக்கு. இவன் என்ன பண்றான், பரவாயில்ல வயசுல பெரியவளா இருந்தாலும் நமக்கு ஒரு லவ் ஆச்சு அப்படின்னா ஏதோ
கிளுகிளுப்பா இருந்திருக்காங்க, ஏதோ இருந்துட்டு போகுது.
மனதளவுல கூட அது காதலாவே, நல்ல காதலாவே கூட இருக்கட்டும், கள்ள காதலா இல்லாம சென்னை வந்து ரூம் போட்டு
கிழக்காதல்னு சொல்லக்கூடாது.
அவ சுபவீ கோச்சுப்பாரு, திமுக கோச்சுக்கும், திருமணம் கடந்த உறவு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அதை
இல்லை, இப்போ அது லேட்டஸ்ட்டாக ஒரு விஷயம் என்ன சொல்லுங்க, ஏன்னா இப்போ திருக்குறள் உரையெல்லாம் வைரமுத்து எல்லாம் உரை எழுதுனதுக்கு பிறகு இப்போ பாலிமர் நியூஸ் சேனல் ஒரு புது விஷயத்தை சொல்லியிருக்காரு. பிறன்மனை பிரியர்.
பிறன்மனை பெரியர். ஓ ஓ ஓ அவனுக்கு வந்து அதை அந்த லேடியோட சென்னை வந்து தங்கிட்டு போயிருக்கான். அதுக்கப்புறம் என்ன ஆகுது, இந்த லேடியோட நடவடிக்கைய அவங்க புருஷன் கண்காணிச்சு பிரச்சனை ஆகுது. அப்பதான் இந்த பையனுக்கு தெரியுது, ஓஹோ இவளுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா அப்படின்னு. போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் பண்றாங்க. இவங்களுக்கு நியரஸ்ட் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் பண்றாங்க. காவல்துறையில கூப்பிட்டு விசாரிச்சு அவன் பொண்டாட்டியை அழிச்சிட்டு போயிடுறான். இவன் இதாயிடுறான். அழைச்சிட்டு போய் அவன் குடும்பம் அப்பதான் தெரியுது இவளுக்கு 23 வயசு கிடையாது இந்த லேடிக்கு, இவங்களுக்கு 28 29ங்கிறது தெரியுது. இது நம்பர் 1. நம்பர் 2, நம்பர் 1 கல்யாணம் ஆயிடுச்சு, நம்பர் 2 இவங்களுக்கு 28 வயசு அப்படிங்கிறது அப்புறம் தான் வெளிப்படுது. போலீஸ் ஸ்டேஷன்ல எழுதி கொடுத்து பிரிஞ்சு போயிடுறாங்க. பிரிஞ்சு போனதுக்கு அப்புறம் என்ன ஆகுது, திரும்பியும் அந்த புருஷங்காரன் வந்து இவனை மிரட்டுறான், இந்த தம்பியை மிரட்டுறான். பிறன்மனை பிரியரா, முதல்ல நல்ல காதல் நினைச்சான், அப்புறம் தான் அது வந்து பிறன்மனை பிரியரா மாறுறான்.
பிறன்மனை பிரியர்.
அந்த தம்பியை வந்து மிரட்டுறான். அவன் என்ன பண்றான், நீ இப்படிலாம் பண்ணேனாக்க நான் சோசியல் மீடியால அவன் பொண்டாட்டி போட்டோ எல்லாம் போட்டுருவேன் அப்படின்னு மிரட்டுறான். இதுக்காக அவன் போய் இன்னொரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறான். கம்ப்ளைண்ட் கொடுக்க போகும்போது தான் போலீஸ் வருது. அப்ப போலீஸ் என்ன பண்ணிருக்கணும், நீ ஏன்டா அவன் வீட்டுக்கு போன, தேவையில்லாத வேலை தானே, முடிச்சிட்டோம்ல, ஏற்கனவே உன் பொண்டாட்டி சம்மந்தம், நீ உன்னால அங்க கண்ட்ரோல் பண்ண முடியல, அவ வந்து பிற வீடு பிரியரா போயிட்டாவ, அதனால நீயாவது அவளை கண்ட்ரோல் பண்ணி இது பண்ணிருக்கணும், அதுதான் இல்ல பஞ்சாயத்து பண்ணி முடிச்சாச்சு, திரும்பி எதுக்கு நீ போய் பிரச்சனை பண்ண அப்படின்னு கூப்பிட்டு அவனையும் வான் பண்ணிருக்கணும்.
நாங்கள் தான் பஞ்சாயத்து பண்ணி முடிச்சு விட்டோம்ல.
அது இல்லாம என்ன பண்ணிட்டாங்க, அவன் எப்படி இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணான்னு தெரியல, ஒருவேளை பிஷப் ஹவுஸ் இன்ஃப்ளூயன்ஸா, இல்ல சர்ச்சில் இருக்கக்கூடிய பாதிரியார் இன்ஃப்ளூயன்ஸா, இல்ல காவல்துறையை இவங்க வேற ஏதாவது கவனிச்சாங்களா என்னங்கிறது ஒரு எழுவும் புரியல. ஆனா போலீஸ் வந்து என்ன பண்ணுது, இவன் வீட்டுக்குள்ள நுழைஞ்சு இவனை அரெஸ்ட் பண்ண வருது. அப்ப என்ன ஆயிடுது, போலீஸ் வந்து வீட்டுக்குள்ள வரும்போது இவன் பெட்ரூம்ல, இவங்க ஹால்ல இருக்கான், பாட்டி பெட்ரூம்ல இருக்காங்க. போலீஸை பார்த்த உடனே இவன் பேண்ட்லயே சிறுநீர் கழிச்சு டாய்லெட்டும் போயிடுறான். போலீஸ் வந்து இவனை கூட்டு போறதுக்காக என்ன சொல்றாங்க, நீ பாத்ரூம்ல போய் கிளீன் பண்ணிட்டு வா அப்படின்னு அவனை பாத்ரூம்ல விட்டு அங்க இருக்காங்க. அந்த பெட்ரூம்குள்ளேயே இது இருக்கு, டாய்லெட் இருக்கு, Attach bathroom.
Attached bathroom.
இவனோட ஆயா என்ன பண்றாங்க, போலீஸ் கையை பிடிச்சிட்டு, தம்பி மன்னிச்சிருங்கப்பா, அவன் ஏதோ தெரியாம பண்ணிட்டான், ஏற்கனவே ஸ்டேஷன்ல போய் மானம் போச்சு, இவன் 23 வயசு தான் ஆகுது அப்படின்னு சொல்லி அந்த அம்மா கதறி இருக்கு. கதறி இது பண்ண உடனே போலீஸ்காரங்க வந்து வேலையை பாருமா அப்படின்னு திமுற அந்த அம்மா இது பண்ணது விடமாட்டேங்குது இந்த அம்மா. இந்த மீன் டைம் என்ன பண்றான் இந்த பையன் வந்து போலீஸ் வந்து ரொம்ப கொஞ்சம் கடுமையா இருக்காங்கன்ட்டு இவன் அங்கேருந்து நவுற ட்ரை பண்றான். அப்ப என்ன பண்றாங்க, போலீஸ் வந்து அந்த அம்மாவை தள்ளி விட்டுடுது. தள்ளி விட்ட வேகத்துல மண்டையில அடிபட்டு, நீங்க அந்த வீடியோல பார்த்துருப்பீங்க, அந்த ரத்தக்கரையும் அந்த ஒரு இதா இருக்கும் பாருங்க, அந்த அம்மா இறந்துடுறாங்க. சரி, இது வரைக்கும் நடந்ததெல்லாம் கூட அன்பார்ச்சுனேட், அன்எக்ஸ்பெக்டட், இது வந்து நம்மளுடைய கண்ட்ரோல்ல கிடையாது, அந்த சூழ்நிலையில அப்படி நடந்துருச்சுன்னு சொல்லலாம். இதுக்கப்புறம் அந்த பாதிரியார் வர்றாரு பாருங்க. அந்த பாதிரியை வந்து என்ன சொல்றாரு பாருங்க, போலீஸ்லாம் போனீங்கன்னா நாளைக்கு அவங்க பிடிச்சாங்கன்னா அந்த பையனோட வாழ்க்கை போயிடுங்க. அதாவது இவர் கட்ட பஞ்சாயத்து பண்றாரு. அதாவது நீங்க ஒன்றும் இல்லை, இப்போ காஞ்சிபுரம் மட பக்தர் இவர் வேண்டாம், ஆச்சாரியால் சுவாமிகள் வேண்டாம், அந்த மடத்து பக்தர் யாராவது ஒருத்தர் கூப்பிட்டு, பா இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்கப்பா, நாளைக்கு காவல்துறை உங்க லைஃபே போயிடும்பான்னு சொல்லியிருந்தாங்கன்னா, காஞ்சி மடத்திற்கு இதில் பின்னணி உண்டா அப்படின்னு ஆத்திரமாய் அரைச்சிட்டு சன் நியூஸ், புதிய தலைமுறை, நியூஸ் 18 எல்லாரும் ஒப்பாரி வச்சிருப்பானுங்க. தர்மபுரம் ஆதீனத்துல இருக்கக்கூடிய ஒரு சிப்பந்தி செஞ்சிருந்தா இந்து மடங்களின் போக்கு இப்படியா அப்படின்னு இவனுங்க ஒரு இது எழுதியிருப்பானுங்க. நல்லா அப்படியே அடி வயத்துலேருந்து கத்தி செய்தி ஆக்கியிருப்பாங்க. ஆனா ஒரு சில தொலைக்காட்சிகளை தவிர ஒரு பையன் அதை பத்தி பேசல. அதுவும் இந்த பாதிரியார் பேசுவது கடும் கண்டனத்துக்குரியது.
இல்லை, இப்போ இது ஒரே நேரத்தில் பார்க்க வேண்டியது. இப்போ அஜித்குமார் நடந்தப்பையும் ஜாதி தலைவர்களை வச்சு போலீஸ் பஞ்சாயத்து பண்ணாங்க.
பஞ்சாயத்து பண்ண போய் தான் இதாச்சு.
இப்போ வந்து பாஸ்டரை வச்சு பண்றாங்கன்னா
மத தலைவர் ஐயோ யாரு நீ என்னங்க, அவங்க போட்ட பிச்சையில தாங்க திமுக வந்திருக்கு. பாதிரியார் போட்ட பிச்சைங்க இது, பிச்சை ஆட்சிங்க இது. அப்பாவு சொல்றாரு நீங்க போட்ட பிச்சை, ஸ்டாலின் சொல்றாரு நீங்க போட்ட பிச்சை, பிஷப் சொல்றாரு நாங்க போட்ட பிச்சை. இந்த பிச்சை ஆட்சி அவங்களுக்கு கண்ட்ரோல். ஏங்க அவன் ஆண்ட உங்களுக்கு ஓட்டு போடுறான், நீங்க அவன் ஓட்டை பொறுக்கி ஆட்சிக்கு வந்திருக்கீங்க, உங்களுக்கு எப்படி நீங்க அவனை ஏத்து கேள்வி கேட்பீங்க? இல்ல நாங்க சட்டத்தின் பிரகாரம் ஆட்சி நடத்தும் கேட்டுதான் பாரு. அந்த இவர் பாரத மாதாவை கிருமின்னு சொன்னான்ல ஜார்ஜ் பொன்னையா, அவனை கேட்டு பாரு, முடிஞ்சா அவனை கேளு, இல்ல இந்த பாதிரியை கூப்பிட்டு கேளு, நீ யாரா காவல்துறையை பத்தி எச்சரிக்கை பேசுறதுக்கு, இதெல்லாம் சரி வராது, இல்ல நீங்க அட்ஜஸ்ட் பண்ணி போங்க, நீ ஏன் சட்டத்தை வளைக்கிற?
ஜார்ஜ் பொன்னையா.
தமிழ்நாடு காவல்துறை கூப்பிட்டு கேட்குமா? இல்ல கிறிஸ்துவ மதத்துல இருக்கக்கூடிய மத குருமார்கள் தான் கேட்பாங்களா? இல்ல பீட்டர் அல்போன்ஸ் போன்றவர்கள், அப்பாவு போன்றவர்கள் அவங்க தான் கேள்வி கேட்பாங்களா? இல்ல ஊடகம் தான் கேள்வி கேட்குமா? எல்லா பயிலும் நவத்வாரத்தை மூடிட்டு உட்கார்ந்துருக்கான். பொதுமக்கள் இதை புரிந்து கொள்ள வேண்டும். மதவெறி யாருக்கு என்பதை இது வெளிக்காட்டுகின்றது. பாவம் அந்த சர்ச்சை நம்பி, அந்த இதை நம்பி இயேசு காப்பாத்துவார்னு போனதுக்கு கடைசியில பாதிரியாரே அங்க பம்புல மாட்டி விட்டு வேடிக்கையை கொண்டு போய் இழுத்து விட்டுருக்காரு.
இதுல என்ன பார்த்தீங்கன்னா அந்த நேரத்தில் அவங்களுக்கு இப்போ உறுதுணையாக இருப்பது அங்கே இருக்கக்கூடிய பாஜக பிரமுகர்கள்ங்கிறத புரிஞ்சுக்கணும்.
அதுவும் பாருங்க, இவங்க எந்த கட்சியை மதவெறி கட்சின்னு சொல்றாங்களோ அந்த மதவெறி கட்சின்னு இவர்களால் அடையாளம் காட்டப்படுவர் தான் நியாயத்தின் பக்கம் நிற்கின்றார்.